கரூர் விசாரணை. விஜயை கன்னத்தில் அறைந்த சிபிஐ அதிகாரி. விஜயின் சதி அம்பலம். அதிர்ச்சியில் தவெகவினர். அதாவது கரூரில் தவெக தலைவர் விஜய் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் 41 பேர் பலியாகிய துயரச் சம்பவம் தொடர்பாக தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், மதியழகன் ஆகியோரிடமும் டெல்லி சிபிஐ தலைமை அலுவலகத்தில் இன்று மூன்றாவது நாளாக விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் விசாரணையின் போது நிர்வாகிகளிடம் விஜய் அடிக்கடி தகவல்களை கேட்டு பெற்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் கரூரில் தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்ட போது நடந்த துயரமான கூட்ட நெரிசலில் விபத்தில் 41 பேர் உயிரிழந்தது தமிழக அரசியல் உலகையே அதிர்ச்சியடை செய்தது. இந்த சம்பவம் தொடர்பாக உச்சநீதிமன்ற உத்தரவின்படி சிபிஐ அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் டெல்லியில் உள்ள சிபிஐ தலைமை அலுவலகத்தில் இந்த விசாரணை மூன்றாவது நாளாக இன்று நடைபெறுகிறது. இதில் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், மதியழகன் ஆகியோர்களும் இந்த விசாரணைக்கு ஆஜராகியுள்ளனர். முதலில் கரூரில் நடைபெற்ற நேரடி விசாரணைக்கு பிறகு அடுத்த கட்டமாக டெல்லி அலுவலகத்தில் அதிகாரிகள் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த 2 நாட்களாக தவெக நிர்வாகிகளிடம் நீண்ட நேரம் கேள்வி பதில் நடைபெற்றது. கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல், SP Jose Thangaiah உள்ளிட்ட அரசு துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகளும் ஆஜராகி விளக்கமளித்தனர். முதல் நாளில் தவெக நிர்வாகிகள் 43 பக்க ஆவணங்களும் சில வீடியோ பதிவுகளும் வாய்ஸ் மெசேஜ்களும் சிபிஐ அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். அந்த ஆவணங்களின் அடிப்படையில் அதிகாரிகள் நேற்று மேலும் விரிவாக கேள்வி கேட்டனர். அதே நேரத்தில் அரசு அதிகாரிகள் தங்களது தரப்பிலும் சில விளக்கங்களை வழங்கியதாக தெரிய வருகிறது. இந்த விசாரணையின் போது விஜயின் பிரச்சார பேருந்தை ஓட்டிய டிரைவரிடமும் அதிகாரிகள் கேள்வி கேட்டனர். பேருந்தை கூட்டத்தின் நடுவே இயக்கத்திற்கான காரணம் என்ன, யார் உத்தரவு கொடுத்தார்கள் போன்ற கேள்விகளுக்கு அவர் சில நேரங்களில் தடுமாறியதாக கூறப்படுகிறது. அந்த நேரங்களில் ஆதவ் அர்ஜுனா பேசி சில விளக்கங்களை அளித்ததாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கும் சூழ்நிலையில் விஜயும் தொடர்ந்து தன் நிர்வாகிகளுடன் தொடர்பில் இருந்து விசாரணை பற்றி கேட்டதாகவும் கூறப்படுகிறது. விசாரணை அழுத்தமாக நடக்கிறதா, தன்னையும் சிபிஐ அழைப்பார்களா என்று விஜய் ஆர்வமாக கேட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதற்கு தவெக நிர்வாகிகள் விசாரணை அமைதியாகவே நடந்து வருகிறது என்று பதிலளித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று மூன்றாவது நாளாக டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் விசாரணை நடைபெறுகிறது. தவெக நிர்வாகிகள் மட்டுமல்லாமல் அரசு மற்றும் காவல்துறை அதிகாரிகளும் மீண்டும் ஆஜராகியுள்ளனர். இந்த விசாரணை இன்னும் எத்தனை நாள் தொடரும் என்பது பற்றி தெளிவான தகவல்கள் வெளிவரவில்லை. ஆனால் இந்த விவகாரம் தொடர்பாக சிபிஐ முழுமையான உண்மையை வெளிக்கொணர முயற்சி செய்து வருவது உறுதி என்கின்றனர் அதிகாரிகள்.
ஆனால் அது விஜய்க்கு சாதகமா இருக்குமா பாதகமா இருக்குமா என்பதுதான் தெரியவில்லை. இந்த நிலையில் கரூர் வழக்கு தொடர்பாக நடிகர் விஜய்க்கு பொங்கல் பண்டிகை காலத்தில் சம்மன் அனுப்ப சிபிஐ திட்டமிட்டுள்ளது. டெல்லிக்கு அவரை வரவழைத்து விசாரணை நடத்த சிபிஐ அதிகாரிகள் ஆயத்தமாகி வருகின்றனர். இந்த வழக்கை விசாரிக்க சிபிஐ அதிகாரிகள் விஜய் பங்கேற்ற திரைப்பட நிகழ்வுகள் மற்றும் அரசியல் கூட்டங்களின் கால வரிசையும் திரட்டியுள்ளனர். பின்பு இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்ததில் சுவாரஸ்யமான தகவல்களும் கிடைத்ததாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் அதிகாரிகள் கேட்டதாவது, விஜய் ஜனநாயகன் நிகழ்ச்சி உள்பட அனைத்து சினிமா நிகழ்வுகளுக்கும் குறித்த நேரத்திற்கு வந்துள்ளார். மலேசியா நிகழ்விற்கு கூட முதல் நாள் சென்றுள்ளார். ஆனால் படப்பிடிப்புகளுக்கும் ஒருபோதும் தாமதமாக வந்தது கிடையாது. ஆனால் அவர் ஏன் அரசியல் கூட்டங்களுக்கு மட்டும் ஏன் தாமதமாக வருகிறார்? அதிக கூட்டத்தை காட்டுவதற்கு இதை வேண்டுமென்றே செய்தாரா? கரூர் சம்பவத்திலும் இதுதான் நடந்ததா என அதிகாரிகள் அடுக்கடுக்கான கேள்விகளுக்கு தமிழக வெற்றி கழக தரப்பில் எந்த பதிலும் இல்லை. கரூர் வழக்கு தொடர்பாக நடிகர் விஜய்க்கு பொங்கல் பண்டிகை காலத்தில் சம்மன் அனுப்ப சிபிஐ திட்டமிட்டுள்ளது. இதனால் விஜய் பொங்கலை டெல்லியில் கொண்டாடினாலும் அதிசயம் இல்லை என்கிறார்கள். இந்த விசாரணையின் ஒரு பகுதியாக நடிகர் விஜயின் பிரச்சார வாகனத்தை ஓட்டிய அஜித்குமார் முக்கிய சாட்சியாக சம்மன் அனுப்பப்பட்டு விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். சிபிஐ அதிகாரிகள் சம்பவம் நடந்த நாளில் நடந்த நிகழ்வுகளின் வரிசைகளை அஜித்குமாரிடம் விரிவாக கேட்டுள்ளனர். அன்றைய தினத்திற்காக அசல் திட்டம் என்ன, கரூருக்கு பயணிக்க டிரைவருக்கு எப்போது அறிவுறுத்தல்கள் கிடைத்தன மற்றும் அவர் சம்பவ இடத்தை எப்போது அடைந்தார் என்பன போன்ற கேள்விகள் கேட்கப்பட்டன. காவல்துறை அவருக்கு ஏதேனும் வழிமுறைகளை வழங்கியதா அல்லது வாகனத்தை சாலையின் எதிர் திசையில் நிறுத்தும்படி யார் அறிவுறுத்தினார் என்பது விசாரிக்கப்பட்டது. பிரச்சார வாகனத்தை கூட்டத்திற்குள் ஓட்டச் சொன்னது யார்? சம்பவம் நடந்தபோது அவர் வாகனத்திற்கு முன்னால் தனிப்பட்ட முறையில் எதை கண்டார் என்பது விசாரணையில் ஒரு பகுதியாகும். சம்பவ இடத்தில் ஆம்புலன்ஸ் வந்தடைந்தது குறித்தும் சிபிஐ கேள்வி எழுப்பியுள்ளனர். இதற்கெல்லாம் அஜித்குமார் விஜய்க்கு எதிராக சாட்சி அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது விஜய்க்கு சிக்கலை ஏற்படுத்தும் சில கடுமையான பதில்களை அவர் கூறியதாக தெரிகிறது. அந்த நேரத்தில் விஜய் என்ன செய்து கொண்டிருந்தார்? அவருக்கு நிலைமை தெரிந்ததா? சூழ்நிலை மோசமாக இருந்த போதிலும் ஏன் பேச்சு தொடர்ந்தது என்றும் அஜித்குமாரிடம் கேள்வி கேட்கப்பட்டது. வாகனத்திற்கு முன்னால் நடந்த சம்பவம் குறித்து விஜய்க்கு யார் தகவல் தெரிவித்தனர் என்பதை அதிகாரிகள் கேட்டுள்ளனர். இதில் விஜயை சிக்க வைக்கும் சில பதில்களை அவர் அளித்துள்ளார். கூடுதலாக அஜித்குமாரும் விஜயும் தவிர சம்பவம் நடந்தபோது வாகனத்திற்குள் யார் யார் இருந்தார்கள் என்று அடையாளம் காட்டும்படி அஜித்குமாரிடம் கேட்கப்பட்டுள்ளது.
ஆதவ் அர்ஜுனாவின் பங்கு மற்றும் அவரது நடவடிக்கை குறித்து இதில் கேள்விகள் கேட்கப்பட்டது. இந்த விசாரணையில் 90க்கும் மேற்பட்ட கேள்விகள் அவரிடம் கேட்கப்பட்டது. அஜித்குமார் அளித்த பதில்கள் மற்றும் விசாரணையில் சேகரிக்கப்படும் ஆதாரங்களின் அடிப்படையில் விஜய்க்கு சம்மன் அனுப்பப்படலாம் என்கிறார்கள். மேலும் விஜய் 12 மணிக்கு வருவார் என நாங்கள் சொல்லவில்லை, 12 மணி முதல் கூட்டம் வரும் என்றே தெரிவித்ததாகவும் கூறப்பட்டது. இக்குற்றச்சாட்டுகளை கரூர் மாவட்ட நிர்வாகம் மறுத்ததுடன் கூட்ட நெரிசல் குறித்து வாக்கி டாக்கி மூலம் தவெகவினருக்கு முன்னரே தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை விளக்கமளித்தது. இந்த நிலையில் தவெக நிர்வாகிகளிடம் நேற்றைய தினமும் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடந்தது. அப்போது ஆதவ் அர்ஜுனாவிடம் சிபிஐ அதிகாரிகள், உங்களை போலீஸ்காரர்கள் சீக்கிரமாக வர சொன்னார்களே, பிறகு ஏன் ஒரே இடத்தில் வண்டியை நீண்ட நேரமாக நிறுத்திக்கிட்டு இருந்தீங்க என கேட்டார்கள். அதற்கு ஆதவ் அர்ஜுனா, எங்களிடம் போலீசாரர் கூட்டம் நெரிசல் இருப்பது குறித்தெல்லாம் எந்த தகவலையும் சொல்லவில்லை என பதிலளித்துள்ளார். உடனே சிபிஐ அதிகாரிகள் விஜயோட பிரச்சார பேருந்தில் இருந்த சிசிடிவி காட்சிகளை போட்டு காண்பித்தார்கள். அதில் ஆதவ் அர்ஜுனா காவல்துறை அதிகாரிகள் ஏதோ பேசிக் கொண்டிருந்தது பதிவாகியிருந்தது. அதை காட்டிய சிபிஐ, இந்த வீடியோவுல போலீஸ் கூட நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்க, போலீஸ்காரர்கள் சீக்கிரமாக விஜய் வாகனத்தில் இருந்து வெளியே வர சொல்லி இருந்தாங்க, அதுபோல் வாகனத்தையும் வேலுச்சாமிபுரத்திலே நிறுத்த சொல்லி இருக்காங்க, ஆனால் நீங்கள் தான் பஸ்ஸை மக்கள் கூட்டத்தில் விடுங்கன்னு சொல்லி இருக்கீங்க என்று சிபிஐ அதிரடியாக ஆதவ் அர்ஜுனாவை பார்த்து இத்தனை கேள்வி கேட்டனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.